Praise Lord brothers and sisters, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை 2 நாளாகமம் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 22வது வசனம். ஞானமும் விவேகமும் தந்திருக்கிறது அல்லாமல் உனக்கு முன் இருந்த ராஜாக்களாகிலும் உனக்கு பின் இருக்கும் ராஜாக்களாகிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறார்னா, ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன். ஐஸ்வர்யங்கிறது மனமகிழ்ச்சி, நல்ல மருந்து. ஐஸ்வர்யம் இப்படி இருக்கு, மகிழ்ச்சி எப்படி இருக்குது. இன்னொன்னு, இந்த உலகத்துல ஒண்ணு இல்லாதவங்களை இந்த உலகத்துல யாருமே மதிக்க மாட்டாங்க, அப்படிதானே? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன். ஐஸ்வர்யம் ஒரு தன்னிட்ட வந்தாலே அநேக நண்பர்கள் வருவாங்க. இப்ப அந்த செய்தியை பார்த்து கேட்கிற உங்க வாழ்க்கையில ஐஸ்வர்யமே இல்லை. ஐஸ்வர்யம் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒண்ணு, உலகத்துல நல்ல வீடு வாசல், நல்ல குடும்பம், நல்ல இதெல்லாம் இருக்குது, அது ஒரு ஐஸ்வர்யம், பணம், ப்ராப்பர்ட்டி. இன்னொன்னு ஆசீர்வாதம் தான் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். ஆவிக்குரிய ஆசீர்வாதம்னா அந்த ஆண்டவர் கொடுக்கிறது சமாதானம், சந்தோஷம். இப்படி ஆவிக்குரிய கனிகள் 9 இருக்கு. கடைக்கு போறீங்க, கடையில போய் 1 கிலோ பன்சார் சீனி கிடைக்கணும்னு சொல்லும் போது சீனியை மாதிரி இல்ல கருப்பட்டி ஏதோ ஒண்ணு மாதிரி நீங்க சந்தோஷம் தாங்க, 1 கிலோ 1 கிலோ சமாதானம் தாருங்க, அப்படி கேட்க முடியுமா? கேட்க முடியாது. இது கடவுளால மட்டும்தான் கொடுக்க முடியும். அதே போலதான் தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்துல வேணா ஒரு மனுஷன் நினைச்சா தன்னை கீழே வேலை செய்யறவனுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிற நேரத்துல 5000 ரூபாய் கொடுக்கலாம், அவன் சந்தோஷமா போயிடுவான். அதே இது இவனுக்குள்ள ப்ராப்பர்ட்டியா எழுதி வைப்பான், எழுதி வைக்க மாட்டான். ஒருவேளை அந்த கஷ்டப்படுறவனுக்கு ஒரு அரை சென்ட் இடம் கொடுத்தா அவன் ஒரு குடில், சின்ன குடில் கட்டி இருந்து விடுவான். அப்படி ஒரு மைண்ட் ஒரு கூட வராது. ஏன்னா என் பிள்ளைகள் நான் நல்லா இருக்கணும் அப்படிதான் யார் நினைப்பாங்க. நீங்க நினைப்பீங்களா இல்லையா? நம்ம நினைப்போமா இல்லையா? அப்படிதான் நினைப்போம். ஹல்லேலூயா. அதுதான் இந்த உலக யதார்த்த வாழ்க்கை, அப்படிதான் இருக்குது. ஆனா ஆண்டவர் பிள்ளைகளா மாறும்போது நம்ம மனநிலை மாறிடும். ஏன்னா கடவுள் தான் எல்லாம் தருகிறவரு. அவர் தரும்போது நமக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்யணுங்கிற இருதயம் நமக்கு வரும். பென்சில் ஒரு பென்சில் தான் இருக்கும், பாதி பென்சிலோட பிள்ளைங்க வச்சிருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? ஆனா பக்கத்து பெஞ்சில் உள்ள பிள்ளைங்களுக்கு இந்த பிள்ளைங்க கொடுக்காது. ஏன்னா பெற்றோர்கள் அப்படி வளர்த்துக்க மாட்டாங்க. வேணா ரெண்டு நேரம் வாங்கிட்டு வந்து அவங்க கொண்டா ஒரு பக்கத்து பிள்ளைங்க பென்சிலை திருடிட்டு வந்தா பெற்றோர்கள் ஓகே பரவாயில்ல அப்படி சொல்ல பெற்றோர்கள் நிறைய இருக்காங்க. எல்லா பெற்றோர்களும் இல்ல, நல்ல பெற்றோர்கள் தான் 90% இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஒண்ணு புரிஞ்சுக்கிற தேவ பிள்ளைகளே, ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கொடுக்கறதுக்கு இந்த உலகத்துல நஷ்டம், கஷ்டம், பிரச்சனைகள் வந்துன்னா கூட இருக்கிற சொந்த குடும்பத்தாரே ஓடி எஸ்கேப் ஆயிடுவாங்க. நம்ம சிரிச்சா சிரிக்க மாட்டாங்க. ஏன்னா எதை கேட்டுருவாங்களோ, கேட்டா நம்ம திருப்பி கொடுத்தா எப்படி உங்களோட ப்ராப்பர்ட்டி இல்லையே, இவங்கள்ட்ட ஏதாச்சும் இருக்குதுன்னு கேட்டா ஒண்ணும் இல்லைன்னா யாரும் சிரிக்க விட மாட்டாங்களே, சிரிச்சா ஏதாச்சும் நம்ம எதை கேட்டுவாங்கன்னு சொல்லி. அப்படிதானே? நீங்க எத்தனை பேர் அனுபவிச்சிருப்பீங்க. உங்கள்ட்ட ஒருவேளை தவறுகள் பாவங்கள் இருக்குதா? ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே செய்த பாவத்தை திருப்பி செய்யாதபடி எனக்கு இறக்க செய்யுங்கன்னு கேளுங்க. அந்த பாவத்தை ஆண்டவர் மாற்றிட்டு என்ன செய்வார்னா, ஐஸ்வர்யத்தை அந்த சம்பத்தை சம்பாதிக்க, ஐஸ்வர்யத்தை பணத்தை செல்வத்தை சம்பாதிக்க தடையா உங்கள்ட்ட எதெல்லாம் இருக்குது அதெல்லாம் மாற்றி போடுவாரு. உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார் தேவ பிள்ளைகளை.
நீங்க ஆண்டவர் என்ன வெறும் ஆண்டவர் வானமென் சிங்காசனம் பூமியின் பாதப்படின்னு சொல்றாரு. அவர்கிட்ட போய் ஒரு பிச்சைக்காரன் போய் நின்ன மாதிரி அம்மா 2 ரூபா தாங்க, அப்பா 10 ரூபா தாங்கன்னு கேட்க முடியுமா? அவர் கோடீஸ்வரர். அவர்கிட்ட என்ன கேட்கணும்? ஆண்டவரே சமாதானத்தை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க, என் குடும்பங்கள்ல எங்க சந்ததிகளை நான் நல்லா இருக்க உதவி செய்யுங்க. என்ன மாதிரி கஷ்டப்படுவவங்க எத்தனை பேர் தேசத்துல இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்க ஆண்டவரே. அன்பு நீங்க ஜெபிக்கும் போது உங்களை ஆசீர்வதிப்பார், உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நீங்க இப்ப பார்க்கும்போது உங்களை பார்க்கிறவங்க ஏழையா நினைக்கலாம். ஆனா நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரங்க தெரியுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஐயோ நான் இப்ப ஒரு கஷ்டப்பட்டிருக்கேன், நான் என்ன கோடீஸ்வரன் இருக்கிறேன்னு சொன்னீங்க. ஒரு ஹார்ட்டுக்கு 50 லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் ஹார்ட் கிடைக்காது. உங்க ஒரிஜினல் பார்ட்ஸ் ஒரு கிட்னி எடுத்து விடுங்க, எல்லா பார்ட்டும் கோடிகள் விலைக்கு முடியும். ஒரிஜினல் பீஸ்னாலே அதுக்கு டூப்ளிகேட் நம்ம அடுத்த இடத்துல வாங்கி ஒட்டி வைக்கனாலும் கொஞ்ச நாட்கள் தான் உயிரோட வாழ முடியும். ஆனா அந்த ஒரிஜினலுக்கு அவ்வளவு வேல்யூ இருக்கு. கடவுள் ஒரிஜினல் ஹார்ட் வந்து எல்லாம் தந்திருக்காரு. அதை தீட்டுப்படுத்தாதீங்க. உங்க கண்ணு ஒரிஜினலா இருக்கு. அந்த ஒரிஜினலை மோசமான சினிமாக்கள், தேவையில்லாத சீரியல்கள், தேவையில்லாத படங்கள், மோசமான காரியங்களை பார்த்து கெட்டு போய் அந்த கண்ணை கெடுத்துட்டீங்கன்னா எங்க இருந்தாச்சும் கண்ணை தான் நம்ம விலைக்கு வாங்கணும். அது ஒரிஜினலா இல்ல, அதுக்கு பணம் கொடுத்து விலைக்கு வாங்கணும். ஓசைக்கு கடவுள் 2 கண்ணை தந்திருக்காரு, அதை கெடுக்காதீங்க. உங்க சரீரத்தை கெடுத்து போடாதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உன் சரீரத்தை கெடுத்தா நான் உன்னை கெடுப்பேன். அவரு சாரி ஏசப்பான்னு சொன்னா நம்ம இருதயத்துல வாசம் பண்ணுவாரு. இந்த இருதயத்தை நம்ம கெடுத்துட்டோம்னா எப்படி கெடுப்போம்? பொய், கெட்ட வார்த்தை, தேவையில்லாத போதை வஸ்துக்கள், பழக்கங்கள், இதெல்லாம் இருந்தா நம்ம நுரையீரல், கண்ணு, காது, மூக்கு, சுவாச உறுப்புகள், ஹார்ட்டு, கிட்னி எல்லாம் கோடிக்கணக்கான விலைக்கு முதல் அந்த பேர் பார்ட்ஸ் உடம்புல உள்ளது ஒரிஜினல் கெட்டு போகுது. அதுக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க தேவ பிள்ளைகளே. யாரும் அப்படி இருந்தா நீங்க எச்சரிக்கை பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தா அந்த பிள்ளைகளுக்கு ஆபத்து. இளம் வயதிலே மனைவி என்ன செய்வாங்க? விதவையா இருப்பாங்க, புருஷன் சேர்த்து போயிடுவாரு. என்ன செய்யறது? அப்படி ஒரு ஆபத்தை நம்ம குடும்பத்தை நம்ம ஏற்படுத்தணுமா? இல்ல மனைவியா நீங்க இருந்தீங்கன்னா தேவையில்லாத பாவ பழக்கத்துல மாட்டி இருந்தீங்கன்னா விடுதலை பெற்றுக் கொள்ளுங்க. ஆண்டவரை ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன், உங்களுக்கு தருவேன்னு சொன்னார்னா உங்களுக்கு 100க்கு 100 தருவார். உங்க அப்பா ஒரு பொருளை வாங்கி தரேன்னு சொன்னா முத பக்கத்து வீட்டுல போய் ஒரு குழந்தை இருக்கு நாங்க கொடுத்துட்டு வரமாட்டேன் கேட்பாரு. எந்த நைட்டா இருந்தாலும் என் பிள்ளைக்குள்ளது என் பிள்ளைக்கு நான் கொடுப்பேன், அதிகாரத்தோட வாங்கி உங்களுக்கு தான் தருவாரு. மீதி இருந்துன்னா பக்கத்து வீட்லயும் மீதி இருக்கு, சரி அவங்க சாப்பிட்டுட்டு இல்ல அவங்களுக்கு ஏதாவது கொடுப்போன்னு கொடுப்பாங்க. அப்படிதானே? 20 வயசுலேயே காது கேட்கல. ஏன்? ஓவரா அந்த செல்போன்ல வாக்மேன்ல குத்தி எடுத்து கேட்டு காது செவிடு. அதிகமா செல்போன்ல பார்த்து பார்த்து கண்ணு என்ன செய்யுது? ரொம்ப புட்டக்கண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த குருடாயிட்டு வருது. லட்சக்கணக்கான வாலிபர்கள், பெண்கள், ஆண்கள் கவனமா இருங்க. நம்ம குடும்பத்தில் வாலிப பிள்ளைகள், பசங்க யார் இருந்தாலும் தகப்பன தாய் இந்த தவறு செஞ்சாலும் எச்சரிங்க. வயசு பார்க்கண்டாம், வயசு பார்த்தா அவங்க வாழ்க்கை அழிஞ்சு போவோம்.
தண்டிக்கலைன்னா அவங்க நம்ம கண்ணு முன்னால குருடனாக குருடியாக அலையதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். அது நம்ம பிள்ளைங்களா இருக்கலாம், நம்ம தகப்பனா இருக்கலாம், தாயா இருக்கலாம், சொந்த பந்தம் சித்தப்பா பெரியப்பா யாரையும் யாரா இருக்கலாம். அல்லையா? கவனமா இருக்க தேவ பிள்ளைகளே. ஆண்டவர் சொன்னது போல என்ன செய்ய போறாரு? ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் மதிப்பு மரியாதை வெகுமானத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. 4 பேர் மத்தியில என்ன யார் மதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஏசப்பா என்னை உயர்த்துங்க, மதிக்கணும். என் குடும்பத்தை சந்ததியா, என் குடும்பத்தை உள்ளவங்க என்ன ஆசீர்வதிங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சந்ததியையும் ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்கிறாரு. உங்களை கண்டிப்பா ஆசீர்வதிப்பார். அவர் சமூகத்தை ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்தீங்களா சும்மா? இந்த நாள்ல ஐஸ்வர்யம் இல்லாமல், ஆண்டவர் சம்பத்து இல்லாமல், கனம் இல்லாமல், மரியாதை இல்லாமல், வேதனையோடு கண்ணீரோடு ஆண்டவரே வாழ்கிற இந்த பிள்ளைகளுக்கு, இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகளை எந்த நிலையில இருந்தாலும் அந்த நிலையிலிருந்து ஒரு நல்ல ஒரு விடுதலை கொடுங்கப்பா. சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் பெற்று மேன்மையடைந்து மேன்மைப்படுத்தி உயர்த்துவீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.